டியர் ஸ்டூடெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். sri sairam TNPSC பயிற்சி மையத்திலிருந்து உங்களுடைய ஞானசுந்தரம். இந்த வீடியோவில் போலீஸுக்கான மாதிரி தேர்வு 2024 100 நாள் பயிற்சி திட்டத்தின் கீழ் இன்றைக்கி நம்ம தொடர்ந்து நம்ம டெஸ்ட் எழுதிட்டு இருக்கோம். ஸோ வாங்க வீடியோவுக்கு போயிடலாம். இந்திய தேசிய காங்கிரஸ் அமைப்பை உருவாக்கியவர். ஸோ எந்த அளவுக்கு ஸ்டாண்டர்டான கொஷின்ஸ் அப்படிங்கிறது நீங்களே பார்க்கலாம். ஏஓ ஹியூம் அப்படிங்கிறது சரியான ஆன்சர், சரிங்களா? ரெண்டாவது கொஷின் பாருங்க. சுதேசி இயக்கம் தோன்றுவதற்கான காரணம் வங்க பிரிவினை அப்படிங்கிறது அதற்கான காரணம், ஓகேங்களா? ஸோ கொஷின் நம்பர் 3 பாருங்க. இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமையேற்ற முதல் வெளிநாட்டு பெண் யார்? ஸோ கொஷினை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணோம். முதல் வெளிநாட்டு பெண் அப்படின்னா அன்னி பெசன்ட். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்க. மாண்டேகு சேம்ஸ்போர்ட் சீர்திருத்தங்களை ஆங்கிலேய அரசு அறிவித்த ஆண்டு என்ன அப்படின்னு ஒரு கொஷின். கொஷின் 4க்கு சரியான ஆன்சர் சி ஆப்ஷன் 1919 என்பது சரியான ஆன்சர். சுயராஜ்ய கட்சியை தொடங்கியவர் மோதிலால் நேரு மற்றும் CR Das இருவரும் சேர்ந்து இது உருவாக்கியிருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஷின் பாருங்க. இந்திய மாகாணங்கள் இரட்டை ஆட்சி முறையை அறிமுகம் செய்த சட்டம் அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டிருக்கேன். ஸோ சரியான ஆன்சர் அப்படிங்கிறது 1919 மாண்டேகு சேம்ஸ்போர்ட் சீர்திருத்தம் அப்படிங்கிறது சரியான ஆன்சர். கொஷின் நம்பர் 7, நேரு அறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு 1928ஆம் ஆண்டு நம்ம இந்தியாவுக்கான ஒரு நேரு அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கும். கொஷின் நம்பர் அடுத்தது பாருங்க. முஸ்லிம்களுக்கான தனி நாடு வேண்டும் என வலியுறுத்தியவர் யார்? ஆப்ஷன் சி ஜின்னா அப்படிங்கிறது சரியான ஆன்சர். சட்ட மறுப்பு என்ற புத்தகத்தை எழுதியவர் தாரோ அப்படிங்கிறவங்க. கொஷின் நம்பர் 10 பாருங்க. இந்தியன் ஒபினியன் என்ற பத்திரிகையை நடத்தியவர் காந்தியடிகள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். காந்தியடிகளின் அரசியல் குரு கோபாலகிருஷ்ண கோகலே அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சம்பாரண் சத்தியாகிரகம் நடைபெற்ற ஆண்டு 1917ஆம் ஆண்டு நடைபெற்றது. ரவுலட் சட்டத்தை கருப்பு சட்டம் என்று அழைத்தவர் காந்தியடிகள். அடுத்த கொஸ்டின், ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடைபெற்ற இடம் அமிர்தரஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. முதலாவது உலக போர் முடிவுக்கு வந்த ஆண்டு அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கேன். சரியான ஆன்சரை சூஸ் பண்ணிக்கோங்க. 1918 என்பது சரியான ஆன்சர். ஒத்துழையாமை இயக்கம் பற்றிய திட்டம் எங்கு நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னா நாக்பூர். சௌரி சௌரா என்ற இடம் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னா உத்தரப்பிரதேசம். தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரகத்தை தொடங்கியவர் வந்து ராஜாஜி. பச்சை காந்தி என அழைக்கப்படக்கூடிய நபர் ஜேசி குமரப்பா. தென்னாட்டு காந்தி அப்படின்னா அண்ணா. முதல் வட்டமேசை மாநாடு நடைபெற்ற போது பிரிட்டிஷின் பிரதமர் யார் அப்படின்னா ராம்சே மெக்டொனால்டு. காந்தி இர்வின் ஒப்பந்தம் 5/3/1931ஆம் ஆண்டு நடைபெற்றது. காந்தியடிகள் மற்றும் அம்பேத்கர் இடையே ஏற்பட்ட ஒப்பந்தம் பூனா ஒப்பந்தம். கான்பூர் சதித்திட்ட வழக்கு நடைபெற்ற ஆண்டு 1924. தனிநபர் சத்தியாகிரகத்தை முதல் முதலில் தொடங்கியவர் வினோபா பாவே.
டெல்லிக்கு புறப்படு, டெல்லி சாலோ என்ற முழக்கத்தை கூறியவர் சுபாஷ் சந்திர போஸ். மவுண்ட் பேட்டன் திட்டத்தின்படி யாருடைய தலைமையில் இடைக்கால அரசாங்கம் அமைக்கப்பட்டதுன்னா ஜவஹர்லால் நேரு. விடுதலை நாளாக கீழ்கண்டவற்றில் எந்த நாள் அறிவிக்கப்பட்டதுன்னா 1930ஆம் ஆண்டு ஜனவரி 26. முதலாவது வனங்கள் சட்டம் எந்த ஆண்டில் இயற்றப்பட்டதுன்னு ஒரு கொஷின், 1865. 1933 ஜனவரி 8 எந்த நாளாக அனுசரிக்கப்படுகிறது? கோயில் நுழைவு நாளாக அனுசரிக்கப்படுகிறது. ஸோ நெக்ஸ்ட் கொஷின் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இது போன்ற பயனுள்ள வினாக்கள் தொகுப்பாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா 100 days பிளானில் ஜாயின் பண்ணி நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஜஸ்ட் 400 ருபீஸில் உங்களுக்கு 100 நாள் பயிற்சி திட்டம் அப்படிங்கிறது நம்மளோட பயிற்சி திட்டத்தில் பிளான் பண்ணியிருக்கோம். 70 out of 70 தான் நம்மளுடைய டார்கெட். ஸோ நம்ம எண்ணுவதை வந்து மிகப்பெரிய என்ன நம்ம என்ன தான் நம்ம குறைந்த அளவில் மதிப்பெண் எடுத்தாலும் ஸோ அதை நம்ம பேலன்ஸ் பண்ண முடியும். ஸோ ஆல் the best. இது போன்ற பயனுள்ள வீடியோஸ் தொடர்ந்து வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ஆல் கொடுத்துட்டிங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு அப்டேட்டாக வந்துடும். நன்றி, வணக்கம்.